அனு பண்ணிகிட்டு இருந்த இந்த bridal work வந்து முடிஞ்சது. ஸோ கஸ்டமரும் வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப அழகாக ரொம்ப நீட்டாக வந்துருந்துச்சு. ஸோ கஸ்டமருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் எப்பயுமே கஸ்டமர் கொடுக்குற டிசைனை அப்படியே வந்து ஒர்க் பண்ண மாட்டோம். ஸோ அதில் என்ன மாடிஃபிகேஷன் பண்ணுனா ப்ளவுஸ் வந்து கிராண்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி தான் ஒர்க் பண்ணி தருவோம். ஸோ அதனால் கஸ்டமருக்கு அதை பார்க்கும்போது சொன்ன டிசைனை விடவே ரொம்ப கிராண்டாக தெரியும். ஸோ ரொம்ப சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஸோ இதுதான் கஸ்டமர் எங்களுக்கு கொடுத்த ரெஃபரன்ஸ் பிக்சர். இதில் பேக் நெக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் ஒட்டி அதை சுற்றியும் சுகர் பீடு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு நீட்டாக இல்லை, ஒன்று வந்து ரொம்ப பக்கமாகவும் ஒன்று தள்ளியும் அந்த மாதிரி ஈவனாக இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கு கீழே கொடுத்துருக்கிற வீட் பீடும் பார்த்திங்கன்னா கேப் கேப்பாக வந்துட்டு ஒரு வீட் பீடுக்கு இன்னொரு வீட் பீட் டிசைனுக்கும் நடுவில் கேப்ஸ் இருந்துச்சு. அதே அப்படியே ஸ்லீவில் பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு வந்துட்டு போட்டிருந்தாங்க, செக்குடு லைன். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நாங்கள் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். அது என்னங்கிறது எங்கள் ப்ளவுஸில் பார்க்கலாம். பேக் நெக்கில் ஸ்டோனை சுற்றி கொடுத்துருக்கிற அந்த சுகர் பீட் ரவுண்ட் வந்து நாங்கள் கேப் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்துட்டு கவர் பண்ணியிருக்கோம். அதுவும் ரவுண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கேப் கூட தெரியாது. அதே மாதிரி கீழே நாங்கள் கொடுத்துருக்கிறது வீட் பீடுக்கு பதிலாக நாங்கள் ட்ராப் பீட் கொடுத்தோம். வீட் பீடை விட ட்ராப் பீட் வச்சா அழகாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் நாங்கள் வீட் பீடை விட்டுட்டு ட்ராப் பீட் வச்சோம். அதே மாதிரி அதில் வீட் பீடுக்கும் வீட் பீடுக்கும் நடுவில் கேப் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து நாங்கள் கேப் இல்லாமல் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பேக் நாட்டுக்கு வர லட்கான், கையில் வர, அதாவது ஸ்லீவுக்கு வர ஹேங்கிங்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தனியாக நாங்கள் சார்ஜ் பண்ண மாட்டோம். பிரைடல் ஒர்க்குக்கு அது காம்ப்ளிமெண்ட்ரியாகவே வந்துடும். எங்களுக்கு சேம் டிசைனில் 3 ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அதில் ஒரு ஆர்டர் தான் இது. ஸோ மற்ற 2 ஆர்டரோட வீடியோவும் நான் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு நாங்கள் பண்ணுற ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.